Hi friends, Aaha Kalyanam serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போது அனாமிகா இருந்துட்டு விஜய் பிரபா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறாங்க. இப்போ பிரபாவை ரிலீஸ் பண்ணதுமே கோடீஸ்வரி பிரபாவை கட்டி பிடிச்சி கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வீட்டுக்கு வந்ததுமே காயத்ரி இருந்துட்டு, இருப்பா விஜய், நீ ஜெயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு இல்லையா, தலை முழுங்கிட்டு உள்ளே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடை தண்ணியை எடுத்து தலை மேலே ஊற்றி உள்ளே கூட்டின்னு போகிறாங்க. இப்போ அனாமிகா வராங்க. அனாமிகாவை பார்த்ததுமே விஜய் இருந்துட்டு, நில்லடி, நீ இங்கே எதுக்காக வந்திருக்க, ஒழுங்கா கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு வழக்கம் போல் ரொம்பவே திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜய் இருந்துட்டு அனாமிகாவை அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ மகா இருந்துட்டு, இங்கே பாரு அனாமிகா, நீயும் விஜயும் நல்லா இருக்கணும்னு நானும் சூர்யாவும் உங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கோம். இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீ நீங்கள் எதுக்காக இவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இனிமே என்னுடைய வாழ்க்கையில இவ தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.